ஒண்டியாக போகாதடி சற்று நேரத்திலே.
என்னடா இடியாப்பம்னு சொல்லிட்டு ஓடிட்டேன். ஏய் ஏன் கத்துற?
அண்ணே மலைக்கிறதுக்கு நீ கட்டி பிடிக்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குண்ணே, ஒரு ஹாஃப் டே லீவ் கொடுண்ணே.
நீ வேணா அதை வச்சுக்க, ஒரு எண்ணூறுரூவா விடு. ஆனால் அருமையான பொம்பளை, மற்ற யாரும் கட்டி பிடிக்கிறான்னு போயிடாதே முண்டை சென்னை ஆக்கிடுவாங்க.
யோ நீ விட்டுட்டு போங்க.
நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
பண்ண மாட்டீங்களா? சரி, எப்படிதான் பண்ணுவீங்க?
அதான் ஏய் இருடி முண்டை. ஏய் தண்டி எருவ மாடு மாதிரி இருக்க சட்டி ஓடல இல்லை.
யாரு
என்ன எப்படி கண்டுபிடிச்ச?
ஏய் அதுக்கு மட்டும் எட்டு வருஷம் கேரளாவில் மந்திரம் கற்றுருக்கேன்டா.
யாரு
என்ன எட்டு வருஷம் அது கத்துக்கணுமா?
அமுக்கும் போது திலுக்கு திலுக்கு சட்டி போடல.
என்ன பழைய?
மழையை அடிக்குதடி உள்ள மழகாத்து வீசுதடி புள்ள வடகாத்து வீசுதடி. கெட்ட கேட்டதை வாங்கித்தாரே ராஜாத்தி, கேட்டதை வாங்கித்தாரே டான்ஸுக்கார உள்ள ஏ ராஜாத்தி.
போறா மழையே அடிக்குதடி, வடகாத்து வீசுதடி, வடகாத்து வீசுதடி. ஓ
கலட்டு எல்லாத்தையும் அவரு அவரு
ஐயோ,
யோ என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல?
மலைக்கு
இதுக்குத்தான் நான் சொன்னேன்.
என் தம்பி ஊரா அப்படியே முணு முணுட்டுமே. இந்த ஈரத்துக்கு அண்ணன் உங்களுக்காக பிட்டு படம் ஓட்டுறேப்பா, வழி இல்லை.
ஆமா, அண்ணங்கார செய்ய தம்பிக்காரெல்லாம் பார்த்துட்டு சிரிக்கிறதா?
அடித்தில்லா டாங்கு டாங்கு இவனை திருப்பி போட்டு வாங்கு.
வேறா தில்லா டாங்கு டாங்கு சும்மா இப்பி போட்டு வாங்கு.
கனி இதை குலோசப்பாடு பாய். அப்பத்தான் அண்ணன் என் குடும்பம் குண்டியை தூக்கிட்டு நாங்கள் நீயாவது கதாவளி தட்டு போட்டு பொழைக்கிறேன், நீங்க வாழுங்க.
வா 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 வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா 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 வா.
அண்ணனா, எங்க அண்ணனுக்கே ஒரு மாதிரி ஆகி போச்சு உங்களை பார்த்த உடனேயே.
ஓடி முண்டை எத்த போல முண்டை
ஏன் யோ என்ன போடி முட்டை வாடி முட்டை?
ஒரு ஆம்பளை வந்து கட்டி பிடிக்கிறான்னா உண்மையான ஒரு வீர தமிழை சேர்ந்தா போடா அடிச்சு புரியும் வச்சு புரியும் செருப்பு அடிச்சுன்னு சொன்னவ ஒரு மானமுள்ள தமிழச்சி.
யோ நீ கட்டி பிடிச்சி விட்டா தானே சொல்ல முடியும்.
டொங்கா
எதையுமே விடாத போது எப்படி சொல்றது நான் பேசுறது?
காளி முண்டை படம் பாப்பா.
ஆ நான் காலி முண்டை. ஏய் என்ன
சிங்கா சிங்கா
எப்படி மருதமணி இன்னைக்கு செப்ப இறங்கிற?
அதானே உங்களை விடாம வள ஓட்டான்.
ஏய் இது பசியா வர நீங்க கமிட்டி பிளான் போட்டு எங்களை கொல்ல பாக்குறீங்க. சரி வந்த நடிகர் பத்து பேர் அவங்களும் வயிற்று பொழப்புக்கு தான் வந்திருக்காங்களே, காசை கொடுத்து விடணும் இல்லையே. சரி உள்ளூருக்காரங்க கொடுத்துருப்பாங்க. என் அண்ணன் தம்பி பூரா ஏப்பா மலையில கிருன்னு நின்றைய
பார்த்துட்டு போறேன்டாரு.
விதி
விதி.
ஆனா நீங்க நின்றதுனாலதான் எனக்கு கப்ளிங் கிடச்சு.
ஏய் இங்க பாரியா, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா?
ஏய் இந்த பிள்ளைய நேத்து போய் கலக்கணம் கொடுத்து ஏமாத்தி விடலாம்டா.
ஏய்
அப்படியே உட்காந்துருக்காடா தலை பிராலி கோழி முண்டை.
அண்ணே
எது தர்றி?
லூ ஏ லூசு மாதிரி பேசாதயா. வந்து இடிச்சா இல்லாம என்ன பேசிட்டு இருக்கிற? அறிவு இருக்கா உனக்கு?
என்ன
என்ன சூடு சொரணை ஏதா இருக்கா? இங்க இருக்கா இங்க இருக்கா இல்ல இல்லாம தான் கிடக்கா?
அறிவு? நானூறு
இல்ல அறிவு நானூறா?
நானூறு கிலோ அறிவு கட்டவே முப்பது கிலோ சோறு.
அறிவு கட்டவனே, அறிவில சோறு தானே திங்கிறோம். ஒரு பொண்ணு ஆடிட்டு இருக்கல, ஒரு புள்ளைய வந்து கட்டி பிடிச்சேனா என்ன அர்த்தத்துல கட்டி பிடிச்சீங்க?
ஏலே கருப்பமானதுக்கு அப்புறம் பேசுற பேச்ச பாடுறா.
அண்ணே
ஏய் தொடும்போது பேசுனா அவ பொம்பளை தொட்டு வளகாப்பெல்லாம் நடத்திட்டாங்க. என்னை கருத்து விட்டியே வயிற்றுல புள்ளைய சுமத்தி விட்டு அக்கி விட்டேனா நீ குனியாம எப்படி?
யோ ஆமா, என்னைக்கு எடுத்து விட்டாங்க, நான் மாசமா இருக்கேன் இந்த கத்துறேனா?
ஏய்
அண்ணே தம்பிக்கு ஒரு உதவி பண்ணுண்ணே.
பிடிக்காது. என்ன உதவி?
நீனாச்சும் கப்ளிங் உனக்கு கிடைச்சிருச்சு, தம்பிக்கு ஏதாச்சும் ஒரு கப்ளிங் ரெடி பண்ணி விடுனே.
வந்ததுல இருந்து அதானே சொல்லிட்டு இருக்கிறீங்க.
தாளக்கார ரெடி பண்றியா?
சி
தாளக்காரன் எதுக்கு? அவரை கூட்டி போய் என்ன பண்ண நானு?
வண்டியூர் கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, ஆண்டிமுனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே. நாம பசியாபுரம் முனியாண்டிய பார்த்து வருவோம் என் பொட்டான பூவழகே. ஆமா
வண்டி ஒரு கம்மாக்குள்ளே ஒண்டியாக போகாதடி. சற்று நேரத்திலே
என்னடா இடியப்பம்னு சொல்லிட்டு ஓடிட்டேன்.
இடியாப்போ
ஏல இடியப்பம் இடியப்பம்னு ஓடுறான்டா. ஏ இடியப்பம், ஏய் இடியப்பம்.
இடியாப்பம்
இடியாப்போ
இடியப்பமா?
ஹலோ, அது இடியப்பம் இல்லை, அதே உரலு.
ஏ இடியப்பம்னு சொல்லிட்டு இங்க கிட்ட வர.
இடியாப்பமா இடிப்பமா?
ஏ நான் இடிச்சா செத்து போயிருவாயா நீ? இடிச்சு பாப்பமா, இடிச்சு பாப்பமா.
நான் இந்த கூதலுக்கு அந்த சொந்த முறை இன்னைக்கு இடிக்கிறது தானே.
ஏ ஓ சாம,
ஏ முண்டை இன்னொருத்தன் மொட்டாட்டி தான்.
ஏ குத்துனேன்னு வச்சுக்க உன் ஜாமா இல்லாம போயிரும்.
தலைவா
சென்னை சென்னை சூப்பர் கிங்ஸ் தோத்ததுக்கா.
ஆமா துரு துரு இருக்குதோ? ஏ
போடுறா போடுறா போடுறா.
ஏ என்ன இந்த ஆளு பைத்தியமா?
இங்கேயும் வழுக்குது, இங்கேயும் வழுக்குது.
வழுக்குனா வழுக்கத்தாயா செய்யும், வழுக்காம நிப்பியா?
வழுக்கி வழுக்கிக்கிட்ட போங்க.
ஏ உடைச்சு போடாதயா ரிவி கட்டவனே. ஏ
பொறுமசாமி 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 பொறுமசாமி. அண்ணே அடிச்சுக்காதே அடிச்சுக்காதே அண்ணே.
தொட்டா மேலூரை தாண்ட மாட்டா.
மேலூரா
ஏ குருட்டு முண்டை நம்ம வந்தது எதுக்கு? எதுக்குடா?
வந்த ரூட்டு தெரில வாரு. மேலூர் எதுக்குடா போறான்? அண்ணே உன் காலில் கும்பிட்றேன், நாளைக்கு போகும்போது உன்னை தூக்கி சுமக்க முடியாது. இந்த மற்ற மேடல் மாதிரி ரப்பு ரப்புன்னு ஆடாத, பசியா உட்காரக்காரக நம்மளை பழி.
ஆமா, விழுந்தேனா எல்லாம் போயிடும்.
ஏ இறி கண்டாளி மலை.
ஏய்
ஐயா கொஞ்சம் எம்சாண்ட் அழுட்டு வாங்களே. எம்சாண்ட் அழுட்டு வந்தீங்கன்னா அது போட்டுக்கிருவேன் கணக்குள்ள.
வலிக்குது.
ஆ சிமெண்ட் போட்டு காங்கிட்டு போட்டு விடுங்கப்பா.
அத்த பத்த மல்லியப்போ என் ஆசைக்கத்த முள்ளப்போ
உள்ள போ
மாம்பழ கண்ணத்தில் மல்லம்மா செல்லம்மா பொண்ணம்மா நானும் மாறி மாறி தந்தாரே மல்லம்மா செல்லம்மா பொண்ணம்மா. ஏய் ஏண்டா பாவாடையை தூக்கிட்டு எதிரடா தொடச்சி? ஆனா இப்ப சொரிய கொடுத்த சக்காலத்தி மகனா அப்படியே நிக்கிறானா?
ஏய் நான் எங்க அப்படின்னுட்டேன்? ஏய் பாவடை தூக்குவியா?
வேலைக்கு வேலைக்கு சுத்தம் பண்ணலைன்னா தொடச்சுக்கிட்டு தான் செய்வேன் நான்.
நான் எல்லாத்தையும் உறிஞ்சு விட்டு போய் சொல்லிடுறேன் அப்புறம்.
இவர் எதுக்குன்னே ஹோட்டலில் வேலை பார்த்தாரு. எப்போ பார்த்தாலும் குனிஞ்சு குனிஞ்சு தொடச்சிக்கிட்டே இருக்க என்ன? நீ தொடச்ச தொட வடக்க தலை வச்சு படுக்காத வாரிட்டு போயிருமுண்டேன்.
ஆ
ஓடுகிற ஓட்டத்தில் ஓடம்பட்டி கக்கத்தில்
ஓடுகிற ஓட்டத்துல ஓடி வந்து ஏந்தவளே
ஓடப்பட்டி பிஞ்சால ஏன் மல்லம்மா ஏன் செல்லம்மா நான் உன்னை விட போறதில்லே மங்கம்மா உன் பேர்.
போறா தானானே தானானே தனநானே தானானே தானானே தானானே. ஹே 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 ஹே. போறா மாடு சீருது
ஏய் நீ தொடக்க வந்தியா அந்த பிள்ளைய கரெக்ட் பண்ண வந்தியா நீ? இல்லை தொடச்சிக்கிட்டே ஒரு மாதிரியா மூத்திர கவச்சிக்கே தெரியே. ஏய் கொஞ்சம் அனுப்பிச்சிருக்க, நல்ல சொத்துக்காரன் போல எழுதி வாங்கிடுவோம்.
எழுதி வாங்கிடுவோமா?
ஏழை இது மேடை ஏழை காங்கிரீட் போட வந்தானாடா. ஏ ஏப்பா அந்த சித்திரவதை. ஏய் மிஸ்டர் புத்ரு காசை குத்துரு நான் கத்துரு.
இடியாப்பா
விடி.
ஏ மருதங்குடி மருதுடைய ஐயனாரு கிளப்பொது எல்லையிலே மருதங்குடி கம்மாய்க்குள்ளே புள்ள மருதங்குடி கம்மாய்க்குள்ளே இச்சரா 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 ஏன் நாலு மூணு அட ஏழு ஏழு.
மருதங்குடி எல்லையிலே. ஏய் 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 போடுறா மருதங்குடி எல்லையிலே
ஆ அப்படிதான் அப்படிதான்.
ஏல இவன் யாரா அந்த நீக்கு, இவன் யாரா நீக்குறக்காரன் யாரா அவன்?
போடுறா.
ஏன்னா குளிக்கும் போது மடுவை பிணையிற.
சூப்பர். வந்துருச்சு.
ஏ பரவாயில்ல, ஆள் கணத்தாலா இருந்தாலும் பிடிச்சிட்டா.
ஐயோ
நான்
மடுவல்லுடா.
ஏய் மலைக்கு அதுக்கு மருதமணிக்கு காமா முத்தி போச்சு. இந்தால ஒரு லைட்டை போட்டு நாடகத்தை கெடுத்த வயல எங்க அண்ணன் தான்டா.
அடிக்குது குளிரு முல்லை பூங்கொடி கொம்பை தேடுதே முல்லை போல்
அது சரி அது சரி.
முல்லை பூங்கொடி கொம்பை தேடு.
எந்த கொம்பு?
நான்
கட்ட பொம்மை.
ஏய் போன வரவேல நீ பொம்பளையா பிறந்தியா? என்ன டைம் முழுகிற மாதிரியே சித்திரவதை. ஏ இங்க வர இங்க வர. ஏய் அந்த ஆளு குனிறது உன் கப்ளிங்.
அதான் அதான் நீ அதே மாதிரி குனிஞ்சுக்கிட்டு கூட்டுறியா?
மாசி மாசம் அள்ளான பொண்ணு மாமன் உனக்கு தானே, நாளை எண்ணி நான் காத்திருந்தேன்.
அண்ணே அந்த கிருமாட்டு கட்டாளி மீனை வெட்டினேன் அவன். அண்ணே உண்மையிலே உண்ணிய பிடிச்சது வந்து நாடகமா பெட்டு போட மாட்டான் ஐயா.
எப்படிடா
ஈரத்துக்கு நாடகம் வேணாம்ங்கய்யா. பூரா ராத்
ஐயோ
ராக்கோழி ரெண்டு முழிச்சிருச்சு, கண்ணு மூடாம தவிச்சிருச்சு. ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு தூங்காம தவிச்சிருக்கு. உள்ளாடைதான் நெருப்பா கொதிக்க, நடுசாம வேளையில் வாடை அடிக்க.
ஒன்னு ஒன்னு அந்த பிள்ளைய தொடுல விடு, என்னமோ வழுக்கு மரம் ஏறுற மாதிரி.
ஐயா தொற்றுவேன் புருஷன் யூடியூப்ல பாத்துக்கிட்டு அருவா எடுத்துட்டு ஓங்குறான் விரட்டுறான். நீ அன்னைக்கு நான் உயிர் வாழ்த்து வந்து தப்பு.
என்னங்கு ரத்தங்கா இது மருதங்குடி சிங்கா.
ஏ என்னங்கிற தங்கம் இது மருதங்குடி சிங்கம்.
மாடு புடி மாடு மாடு புடி மாடு மாடு புடி மாடு.
அப்பாடா, நான் கூட இந்த கூ
ஏ இங்க வாடி, இங்க வாத்தா. அவன்கிட்ட போய் என்னடி பண்ற?
ஐயா நான் சாமியை கும்பிட்டேன்.
நான் தாண்டி உனக்கு சம்பளம் கொடுக்குற ஓனர். அவன் அத்தை குளிக்கு வந்த வண்டி, அத்தை குளிக்கு வந்தவன் அத்துட்டானடி கண்டங்கரு.
ஐயா ஓனர் வேலையை முடிச்சிட்டேன்.
போடுறா ஒரு அண்டா குத்து விளக்கு ஒரு பரிசு போடுறா.
வர்றா
வாடா ஒரு கிங்கு வாடா, வாடா ஒரு மூணு.
ஐயா ஓனரை வேலையை முடிச்சிட்டேன். சம்பளம் கொடுக்குறீங்கன்னா போயிட்டு வந்துடுவேன்.
போய் குளிச்சுட்டு வா, இரசடிக்குது முண்டை.
என்னத்த வேலையை முடிச்சாரா?
அவன் கூட நீ ரொம்ப ரொமான்ஸா போகாத. சீ இல்லை பெட்டிக்காரன் அவனை சின்ன மலை ஏற்றி விட்டுவாங்கடா. தாலி வெளியே இருந்து தாலி விட்ட விழுகாத மாதிரி முக்கிக்கிட்டே இருக்க மாதிரி அவனை சொல்றா.
அடிக்குது ஏ சுமாரா
தம்பி அண்ணன் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ப்ளீஸ்ரா.
அடிக்குது குளிரு. அவுசாரி அவுசாரி
ஹவுசாரியா
அவுசாரியா? பாட்டை ஒழுங்கா பாடியா? நான் அவுசாரி.
நீங்க அந்த பிசினஸ் பண்ணீங்களா?
குத்தால குயிலே குத்தால குயிலே உக்காந்து குத்தலாம்.
குச்ச குச்ச ரக்கம்மா என்ன வேணும், கூட ஜாலி ரக்கம்மா பொண்ணு வேணும், சமக்கொள்ளி குவளைய சதிசனோ துங்களைய, குச்சு குச்சு ரக்கம்மா வர மாட்டா, கொஞ்சம் பேச பொண்ணு பொண்ணு தர மாட்டா.
வாங்கண்ணே விழா கமிட்டி யாராச்சும் வாங்க, இங்க பாருங்க இது என்ன அது இதுக்குள்ள வராப்புல எங்க இதுக்குள்ள வர முடியும்? மேடையில என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
என்னாச்சு? கடிச்சு போச்சா? என்ன bro? What bro? What bro? இல்லை உண்மையிலேயே அந்த பிள்ளைய போட்டு ஏதோ பண்றோம்னு நினைச்சு வந்துட்டாங்க.
ஆ?
காரணம் விதி.
ஐயா என்னன்னு சொல்லியா, உனக்கு ஒரு கும்பிடு, உன் சாமானுக்கு ஒரு கும்பிடு கும்பிடுறேன். இல்லை என்னதான் சொல்றப்பா?
என்ன பிரச்சனை?
சீம சமத்தி ராஜாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராஜி.
சீம சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சா தான் மகராசி. உங்க மூணு பேர்த்தையும் பார்த்தா ரோபோட்டு.
என்னடா செய்யுது, காலு மின்னுக்கு மிதிச்சா பின்னாடி இழுத்துக்கிட்டு போகுதுடா.
மணி என்ன இன்னைக்கு குதினே பாப்பா,
ஐயோ நானும் குதி
இன்னைக்கு தாவுங்கடா ரெண்டு பேரு.
ஏ மின்ன மிதிச்சா பின்னாடி இழுத்துக்கிட்டு போகுதுமா.
மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்ப நீட்டுறாரு, கள்ளிச்சரி நிமிந்தாளு அட காங்கிரட்டுக்கு கலவைதான் போட்டாரு.
மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்போ ஓட்டு நாரு.
தற்சமயம் ஆடுகளத்திலே இறங்கியிருக்கின்ற காலை மருதங்குடி மருதுடைய ஐயனார் கோயில் காலைக்கு பெருமை சேர்த்துறவா. உண்மையிலே கண் உண்மையிலே அடி சரியான அடி, அப்படியே கண்ணு கலங்குவாரு. நான் தானடா சொன்னேனடா.
லே குண்டா, உன் சதி திட்டம் நிறைவேறிடுச்சாடா? எனக்கு தெரியும், அந்த மாதிரிதான் வழுக்குது கலண்டது.
ஆனா இந்த கொடுமையெல்லாம் விழா கமிட்டிக்கு தான் சேரும்.
இல்ல இல்ல விழா கமிட்டிக்கு சேராது. என்னுடைய ரசிகர்களை உங்க பொன்னான பாதங்களை தொட்டு கும்பிட்றேன். உண்மையிலே இவ்வளோ மழையிலையும் எங்களை பார்க்காம போகக்கூடாதுன்னு நினைச்சீங்க பாரு. உங்க பாதங்களுக்கு எல்லா பாதங்களும் நாங்கள் உங்களுக்கு அடிமை. இருந்தாலும் மேலே கலையரங்கமாக இருந்திருந்தா நாங்கள் நாடகத்தை நடத்திக்கிட்டே இருந்திருப்போம். உண்மையிலே நீங்கள் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நீங்கள் வந்து ஒரு உயிர். உங்களை மதிச்சுட்டு நாடகத்தை ஆரம்பிக்கணும், போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தம்பிட்டேன். நீங்கள் போயிருந்தாங்கன்னா எங்களுக்கு காதை கொடுத்து விட்டுருப்பாங்க, போக மாட்டேன்ட்டீங்களே ஐயா. இதில் நான் ஆட முடியாதுயா. நான் ஆடுனா ஊர்ல உடனே என்னை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை.
விதி
படிவுள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ,
வாடி புள்ளே ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ.
ஏய் இருடா தம்பி, இந்த காலத்துக்கும் இந்த காலம் பிடிச்சிக்கிறேன்.
படிவுள்ள
வாடி புள்ளே ராசாத்தி. பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
வாயும் முகரையும் பார்.
உனக்கு நல்லா செய்ய முடியாது, போடா.
எவனாவது ஆடும்போது காலை பிடிப்பாங்க. காலை பிடிக்கிறது இந்த காலை பிடிக்கணும்டா. இதை பிடிச்சேன்னா பேலன்ஸ் இந்த காலை தான்டா,
காலையெல்லாம் முடிக்க கூடாது.
எந்த காலை பிடிக்க?
இந்த காலை.
ரெண்டு காலை விட்டு நடு காலை பிடிக்கட்டேன்.
ஆ
வா இங்கிட்டு வா.
வா, எனக்கு நீ சம்பளம் கூட வேணாம்.
இந்த பலாய்க்கு ஆட்டை வச்சிருக்கேன்டா. கிச்சு கிச்சு தாம்பாளம், கிய கிய தாம்பாளம், கிச்சு கிச்சு தாம்பாளம்.
கிச்சு கிச்சு தாம்போலும் கியா கியா தாம்போலும் கிச்சு கிச்சு தாம்போலும் கியா கியா தாம்போலும்.
இது நான் நகைச்சுவைக்காக பண்ணேன்.
எப்படி சமாளிக்கிறான் பாரு,
ஏ சமாளிக்கிறான்டா நவே. ஏலா ஏலா காலு வலிச்சிருச்சுலா.
எப்படி சமாளிக்க. நீ என்னதான் தொலைச்சாலும்
என்ன செய்யறது?
தொடர்ச்சியே குடிய கெடுத்து.
ஏப்பா நீ தொடக்க தொடக்க ஒழுகுதப்பா. எத்தனை தடவை நீ ஒழுகிக்கிட்டே இருக்கு, நீ தொடச்சிக்கிட்டே இருப்ப. தம்பி
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா கொஞ்சி கொஞ்சி
சின்ன சின்ன முருகையா சிங்காரே முருகையா.
சாமி
ஓ ஆஹா,
இருப்பா.
ஐயோ அண்ணனுக்கு சாமி வந்துருச்சுனே.
சாமி தான் வந்துருச்சு. அப்புறம் டவுன் பஸ்ஸாக வந்துருச்சுட்டேன்.
சாமி தான்.
இருடா, ஏ நீ பொம்பளை சாமி கேட்கக்கூடாது. இரு இரு இரு, சாமியா நான் செக் பண்ணிக்கிறேன். இங்கே வாத்தா, நீ லேசா புடிவேன் புடிவேன்.
என்னத்த பிடிக்க நின்றுச்சா?
இது தண்ணிச்சார முனி, அதே நாக்க நாக்க நீட்டுது. எப்பா இருப்பா இருப்பா, இங்கே வாடா, நீ புடுறா.
சாப்பாடு.
ஆ
புடி புடி, விடு விடு. ஏழை விட்டேன்னா விட்டேன்னா குறுக்களம் முடிஞ்சு மயிர்மேனே.
சாமிக்கு பொம்பளை கேக்குதோ?
எந்த ஊர்ல சாமி காத்தடிக்கிற மாதிரி ஆடும். சரி, உண்மையிலே வந்தது யாரா? டேய் நிறுத்து நிறுத்து, எல்லாம் பேசாத. ஏய் எரசடிக்காம இது பண்றான். முண்ட வசனத்தை மறந்துட்டேன். என்னப்பா காந்துதா? காந்துதாப்பா இருப்பா, அதுக்குத்தான்.
டீ கடை இல்லையாப்பா?
ஏ ஏப்பா
அப்பா டீ கடை இருக்கா? டீ கடை இல்லைன்னா வீட்லயே அந்த டீ போட்டு.
வந்தது யாருப்பா? வந்தது யாருப்பா?
பேரை சொல்லுப்பா.
பேசாதடி.
பேச விடவா?
ஏலே சரான்னு வாயை அடிச்சு போய் அப்புறம் பல்லு எத்தனை பல்லு முடிஞ்சு மயிர் மயனே. வந்தது யாருன்னா பட்டுன்னு சொல்லு. இந்த ஈரத்துக்கு வந்தது யாரு?
ஈரத்துக்கு வந்த பிள்ளையாரப்பா.
என்ன ஈரத்துக்கு வந்த பிள்ளையாரா? பிள்ளையார் எந்த காலத்துல ஆடிச்சு? தும்பு கை ஆடிக்கிட்டு இருந்தியா? சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடி வேலவன போற.
சின்ன சின்ன முருகையா சிங்காரே முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேச்சும் செந்தில் வடி வேலனவே.
வேன் ஜேசிபி ஓட்டுறவன் என்கிட்ட எம்சாண்ட அள்ளும் போதும் மெதுவாக வர்றேன்.
சேசப்பி விட்றாளா? ஆ
உங்ககிட்ட திருட்டு முன்ன அள்ளும் போது பக்கெட்டை வர்றேன் பாரு. காணா ரைடு வந்துருவாங்களா, அதான் வேகமாக வர்றேன்.
ஓ ஏ
வரும் வரும்.
ஆனால் பரவா
தூத்துக்குடி கொத்தனாரு, தூத்துக்குடி கொத்தனாரு, தூக்கு குண்ட தூக்கு நாரு.
காலையில் உனக்கு இரநூத்தம்பது ரூபா கூட தர மாட்டேன்.
இரநூத்தம்பது ரூபாவோட வேணாம் தம்பி.
அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணுங்க ப்ரோ.
ஏ அதுதான் அதே சேஃப்டி ஆட்டம் அப்படின்னா நான் மட்டும் நகர்ந்துக்கிட்டு
வாகான ஏ ஆலமரம்
வாகானே ஆழமரம்
அங்கே விழுத மாதிரி நாயிரம் தன்னே நன்னானே தனே நன்னானே விழுத விட்டு
விழுத விட்டு
ஆலமர விழுத விட்டு நான் இப்போ கீழறங்கி அப்படி கீழறங்கி அப்படி கீழறங்கி உன் விதிய முடிக்க போறேன் தன்னே நன்னானே தனே நன்னானே.
நான் விதிய முடிக்க போறே தன்னே நன்னானே தானே நன்னானே தன்னே நன்னானே தானே நன்னானே ஏ வாகானே. ஹே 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 ஏ
அது செய்யக்கூடாது. பின்னாடி செய்யற வழக்கம் என்ன வழக்கம்? ஏன்டா சிப்பி பாரு நாய் முண்டை.
பின்னாடி நீ முன்ன விரும்புமா?
சீரான என் சீராடியா அப்படி சீராடியா நாங்க பார்த்து வந்த ஊரு தானே பாத்தீங்க புறமா.
தலைவா
அலே ரெண்டு பேரும் அந்த
என்ன எங்கிட்டாவது ஒரு எங்கிட்டாவது வண்டி ஓட்டி நிற்கணும் அவ்வளோதான்.
என்னது இப்ப என்ன நடந்துச்சுன்னு இவ்வளவு ஒரு இதா குதிசியா இருக்கி அப்படியே குதிச்சுக்கிட்டு
இப்போ எதுக்கு நாங்கள் எதுக்கு நாங்கள் கையடிக்கிறோம்? நீ இருந்த உன்னைய பார்த்து
கையடிக்கிறேன் உங்களுக்கு தேவை. கைய
பொழந்துருவான்
ஆ வா, சாரி ப்ரோ, அடிச்ச அடியில் கடாப்புல லேசா பெண்டாச்சு.
மணியண்டா.
அண்ணே
நம்ம என்ன இந்த பிள்ளைய பார்த்தா நம்ம ரெண்டும் கையில
காத்திருந்த அந்த செதியெல்லாம் நல்ல செதியெல்லாம் இந்த மழைதான சாட்சி சொல்லும். தன்னே நானே ஏன் தானே நானே.
காத்திருந்த சாட்சி எல்லாம் சாட்சி எல்லாம் ஏ தன்னை நானே தானே நானே.
இல்லை, இது சரிப்பட்டு வராது.
இல்ல இப்ப விளையாடி தானே நீ வழுக்குன. ஏய் தம்பி, இப்ப விளையாடி தானே வழுக்கி விட்டா, விளையாடி தானே வழுக்கு. உண்மையில வழுக்கல இல்ல ஏழா. அப்போ எப்படி சமாளிக்கிறலா? நான் மட்டும் விழுந்தோம். காத்திருந்தா அந்த தேதி
அண்ணே காலு போய் மாட்ட போது இப்ப.
ஏற்கனவே உன் காலு வேற வலசம் உண்டை. கொந்தகை ஏஆர் ராமர் பாண்டியன் பயலுக சார்பாக அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. நன்றி ப்ரோ.
ஏ கம்மாக்காரா, ஏ கடலுக்காரா, ஏ
கம்மாக்கரே,
ஓ ஏ
இருங்க இருங்க ப்ரோ,
ஓ
ஓ ஏ
எல்லாம் இருங்கடா. இந்த பிள்ளை கிறங்கி கிருகிறது போகுது ப்ரோ. இவ வேற தொக்கடுத்த உம்பளை மாதிரி நிக்கிறா.
அவர் ஏன் அப்படி பண்றாரு?
இருங்க மருதமணி, நெஞ்சில எத்திய உன்னை ஒரே எத்துட்டேன்.
ஐயோ அண்ணே நல்லா வாமப்பு
வா வா.
இருடா சொல்லிக்கிறேன்டா.
பண்ணுதுனே.
தலைவா, நீ நெஞ்சில தான் அந்த பிள்ளைய.
ஏய்
இரு ஒரு நிமிஷம் இரு, ஏன் பயப்படுற? ஏவா, இந்த நாடகத்திலே நடிக்கக்கூடிய ஆண்கள் எல்லாம் பெரிய ஆள் அல்ல. தன்னுடைய மானத்தை விட்டு தன்னுடைய கணவனுக்காக குழந்தைகளுக்காக கஷ்டப்படக்கூடிய நாடகத்தில் உள்ள ஒவ்வொரு தமிழச்சியும் mkr தலைவணங்குறேன். உன்னுடைய கலை வாழ்க, நீ வாழ்க நூறாண்டு. நாடக உலகத்திலே சம்பாரிச்சோமா நாடக ஆடணுமா காலைல வேணை விட்டு போனோடனே உன் புருஷன் பிள்ளைகளை பார்க்கணும். இந்த மாதிரி கெட்ட வய தெரிவேன். ஒரு நாளைக்கு உன் பேக்கை தூக்கணும்னு தூக்கு வாங்கி அப்புறம் உன் பேக்கை ரெடி பண்ணிடுவேன். Back back coupling hose அந்த attach urine the girl and baby.
ah Touch பண்ண முடியாது.
திருந்த மாட்டான் மயிறு மக பல்லே ஒரு மாதிரியா இருக்கு.
ஒரு நாளைக்கு கப்பலையும் கூட ஓசை.
ஏன் புட்டிக்கிட்டு விட்டுருவேன்.
என்ன? இருக்கிறோம்.